ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 29. மருத்துவமனையில் நடந்த அந்த சம்பவத்திற்கு பிறகு ஆரியனின் கத்தலையும் கதறலையும் நிறுத்தவே முடியவில்லை அந்த செவிலிய பெண்களுக்கு. டாக்டர் கைலாசத்தை தொடர்பு கொண்டு விஷயத்தை கூறினார்கள். அவரும் பதறிக்கொண்டு அவசரமாக ஓடி வந்தார். உடனே ஆரியனுக்கு ஒரு இன்ஜெக்ஷனை போட்டார். பிறகுதான் ஓய்ந்து தூங்க ஆரம்பித்தான் ஆரியன். கையில் விரல் வெட்டிய இடங்களில் நரம்புகள் எல்லாம் வெட்டப்பட்டு குருதியாக கிடந்தது. அதற்கு தக்க சிகிச்சை அளித்து மருந்து போட்டுவிட்டு கட்டு போட்டு விட்டார். அவருக்கு ஒரே யோசனையாக இருந்தது. இந்த பேஷண்ட்டுக்கு திடீர்னு என்ன ஆச்சு? காலையில் தானே பார்த்துட்டு போனேன், கொஞ்சம் நல்லா தெளிவாக இருந்தார். அப்போ சாயந்தரம் ஆறதுக்குள்ளே இப்படி கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிட்டாரே, வெரி டேஞ்சரஸ். நாளைக்கு டாக்டர் பத்மநாபனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லணும். சூர்யாவுக்கும் தகவல் சொல்லணும். இந்த கேஸ் பெரிய தலைவலியாக இருக்கும் போலேயே நினைத்து கொண்டே எரிச்சலுடன் வீட்டிற்கு கிளம்பினார். மறுநாள் பொழுது விடிந்தது. சூர்யா படுக்கையில் இருந்து எழும்போதே யோசனையுடன் தான் எழுந்தான். இரவு முழுவதும் தூக்கமின்றி விடியும் போதுதான் தூங்கினான். ஒரு 2 மணி நேரம்தான் தூங்கியிருப்பான். மீண்டும் முழிப்பு வந்துவிட்டது அவனுக்கு. அன்று செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் மனதிலேயே பட்டியல் போட்டுக்கொண்டான். ஆரியனை பற்றி டாக்டர் கைலாசத்திடம் விசாரிக்க வேண்டும், முடிந்தால் நேரில் போய் பார்க்க வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டான். எப்போதும் போல் தன் வேலைகளை முடித்துக்கொண்டு அலுவலகம் வந்தான். மணி 10 ஆனதும் டாக்டர் கைலாசம் எண்ணிற்கு அழைத்தான். மறுபக்கம் அது என்கேஜ்டாகவே இருக்கவும் சிறிது நேரம் கழித்து மீண்டும் தொடர்பு கொள்ள பார்த்தான். சூர்யா அவருடைய எண்ணின் அழைப்பு பட்டனை தட்டுவதற்குள் அவனுடைய அலைபேசியில் அழைப்பு வந்து சத்தம் எழுப்பியது. பார்த்தால் டாக்டர் கைலாசம்தான் அழைத்திருந்தார். உடனே அழைப்பை ஏற்று காதுக்கு கொடுத்தான். Hello, good morning doctor. Good morning mister Surya. நானே உங்களுக்கு கால் பண்ணத்தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் டாக்டர், அதுக்குள்ளே நீங்களே பண்ணிட்டீங்களே. சொல்லுங்கள் டாக்டர், அந்த பேஷண்ட் மிஸ்டர் ஆரியன் எப்படி இருக்காரு? Is he alright now? அவரை பற்றி சொல்லத்தான் உங்களுக்கு கால் பண்ணேன் மிஸ்டர் சூர்யா. நேற்று காலையில் கொஞ்சம் நல்லா தெளிவடைஞ்ச மாதிரி தான் இருந்தார். நானே இன்னைக்கு உங்களை கூப்பிட்டு அவர்கிட்ட என்ன என்கொயர் பண்ணணுமோ பண்ணலான்னு சொல்லத்தான் நினச்சிருந்தேன். பட் என்று சொல்லி நிறுத்தி கொண்டார் மருத்துவர். பட் என்ன டாக்டர், அவருக்கு என்ன ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா? எஸ், பிரச்சனை தான் மிஸ்டர் சூர்யா. நேற்று ஈவினிங் இங்கே என்னென்னமோ நடந்து போச்சு. அது ஃபோனில் எல்லாம் சொல்ல முடியாது மிஸ்டர் சூர்யா. நீங்கள் கொஞ்சம் உடனே நேரில் வர முடியுமா? Right now.
அவர் குரலில் சிறிது பதட்டம் கலந்திருந்ததை கவனித்த சூர்யாவுக்கு அங்கு என்ன நேர்ந்திருக்கும் என்பதை அவனால் சிறிதும் கணிக்க முடியவில்லை. உடனே மறுபேதும் கூறாமல், ஓகே டாக்டர், நான் ஏதோ இப்போவே கிளம்பி அங்கே வர்றேன் என்று அவசரமாக இணைப்பை துண்டித்துவிட்டு கிளம்பினான். மருத்துவரிடம் இருந்த பதட்டமும் அவசரமும் இப்போது அவனையும் தொற்றிக்கொண்டது. அவன் கிளம்பி வெளியே வந்த நேரத்தில் மீண்டும் அவனுடைய அலைபேசி ஒலி எழுப்பியது. எடுத்து பார்த்தான். ஷில்பா அழைத்திருந்தாள். அவசரமாக ஏற்றுக்கொண்டு பேசினான். ஹலோ ஷில்பா, நான் இப்போ அவசரமாக வெளியே போயிட்டுருக்கேன், வந்து பேசட்டுமா? Okay Surya, any problem? பதட்டமாக இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலில் இருந்து டாக்டர் கால் பண்ணியிருந்தார். அங்கே ஏதோ ஆரியனால் ப்ராப்ளம்னு சொல்லி நேரில் வர சொன்னார். நான் இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கேன். ஓ, பார்த்தீங்களா டைம் மிஷின் பார்த்தீங்களா சூர்யா? எஸ் ஷில்பா, நான் எதிர்பார்த்தது தான். நான் அப்புறம் பேசுகிறேன், பாய். அவளுடைய பதிலுக்கு கூட காத்திருக்காமல் அழைப்பை துண்டித்து ஃபோனை பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். அடுத்த அரை மணி நேரத்தில் மருத்துவமனையில் இருந்தான். மருத்துவரின் அறைக்கதவை தட்டி உத்தரவு வாங்கி கொண்டு உள்ளே நுழைந்தான். வாங்க mister Surya, take your seat என்று அவர் எதிரே இருந்த இருக்கையை காண்பித்தார். Thank you doctor என்று கூறிக்கொண்டே தன்னை இருக்கையில் பொறித்து கொண்டான் சூர்யா. சொல்லுங்க டாக்டர், என்னாச்சு? மிஸ்டர் ஆரியனுக்கு என்னாச்சு? நேற்று காலையில் நல்லா இருந்தாருன்னு சொன்னீங்க, அப்புறம் என்ன பிரச்சனை? இப்போ அவரோட கண்டிஷன் என்ன டாக்டர்? எஸ் மிஸ்டர் சூர்யா, நேற்று மார்னிங் நான் அவர் கூட பேசிட்டு தான் போனேன். நேற்று சண்டேன்றதுனால ஈவினிங் நான் ஏதாவது எமர்ஜென்சி கேஸ் இருந்தால் மட்டும்தான் வருவேன். ஸோ நேற்று அப்படி எந்த கேஸும் இல்லைன்னு நான் வரலை. ஆனால் நைட் 10 மணிக்கு எனக்கு இங்கேருந்து கால் வந்தது, ஆரியன் இங்கே பெரிய பிரச்சனை பண்ணிட்டாருன்னு. அப்படி என்ன செஞ்சார் டாக்டர்? அவரோட இடது கையோட 3 விரல்களையும் அவராகவே கத்தியால் ஒவ்வொன்றா வெட்டி இருந்திருக்காரு. சூர்யாவுக்கு தூக்கி வாரி போட தன் இருக்கையிலிருந்து எழுந்து விட்டான். வாட்? என்ன டாக்டர் சொல்கிறீங்க? அவராகவே வெட்டிக்கிட்டாரா? எஸ். மருத்துவர் நடந்தது அனைத்தையும் விரிவாக கூறினார். ஓ, சம்திங் ஸ்ட்ரேஞ்ச். ஆரியன் ஏன் இப்படி நடந்துக்கணும்? ஒரே குழப்பமாக இருக்கே. 2 விரலை வெட்டிட்டு வலியால் அவர் கத்துறதை கேட்டு சிஸ்டர் வேகமாக போயிருக்காங்க. அவங்க எதுக்கவே தன்னோட இன்னொரு விரலையும் வலியில் துடிக்க துடிக்க வெட்டிட்டாராம். சிஸ்டர் என்னன்னு கேட்டதுக்கு யாரோ தன்னோட காதில் இப்படியெல்லாம் செய்ய சொன்னதா சொல்கிறாராம். சூர்யாவுக்கு அவர் கூறுவதை நம்பவும் முடியாமல் நம்பாமல் இருக்கவும் முடியாமல் குழப்பத்தில் அதிர்ச்சியின் எல்லைக்கே சென்றிருந்தான். நான் அவரை பார்க்கலாமா டாக்டர் இப்போ? எஸ், வாங்க பார்க்கலாம். பட் இப்போ அவர் நல்ல தூக்கத்தில் தான் இருப்பார். இந்த கேஸ் நீங்களோ நானோ நினச்ச மாதிரி சாதாரணமானது இல்லை மிஸ்டர் சூர்யா. வேறு ஏதோ இருக்குது இதில். அவரோட மனநிலையும் பாதிக்கப்பட்ட மாதிரி தெரியுது மிஸ்டர் சூர்யா.
ஓ, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க டாக்டர்? அவருக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறீங்க? நான் டாக்டர் பத்மநாபன் சைக்கியாட்ரிக் டாக்டரை ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். அவரும் பேஷண்ட் தூக்கத்தில் இல்லாமல் நல்லா முழிச்சிட்ருக்கிற நேரத்தில் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆரியனுக்கு அடுத்து முழிப்பு வந்த உடனே அவருக்கு சொல்லணும். அவர் வந்து பார்க்கட்டும் மிஸ்டர் சூர்யா, அப்புறம் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கே அவர் வந்து பார்த்துருவாரால டாக்டர்? எஸ், லேட் பண்ண முடியாது. அவர்கிட்ட சொல்லிட்டேன் இந்த கேஸ் கொஞ்சம் சிவியராக இருக்குன்னு. அவரும் எந்த நேரம் ஆனாலும் சொல்லுங்கள், உடனே வரேன்னு சொல்லியிருக்காரு. ஓ, அவர் வர்றப்ப எனக்கும் கொஞ்சம் சொல்கிறீங்களா டாக்டர்? நானும் அவர்கிட்ட பேசுகிறேன். எஸ் மிஸ்டர் சூர்யா, கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே டாக்டர், இப்போ நான் கிளம்புறேன். சூர்யா அலுவலகத்திற்கு ஃபோன் செய்து பேசினான். அவசரமாக கவனிக்க வேண்டிய வேலை எதுவும் இல்லை என்று அங்கிருந்து பதில் வந்தது. சூர்யாவுக்கு அப்போதே சென்று இளங்கோவையும் பார்த்து பேசிவிட்டு வரலாம் என்கிற எண்ணம் வந்தது. அவனுக்கு இப்போது இளங்கோவிடம் பேசும்போது ஷில்பாவும் உடன் இருந்தால் நல்லது என்று தோன்றியது. இந்த யோசனை வந்ததும் உடனே அவளை அலைபேசியில் அழைத்தான். சொல்லுங்க சூர்யா. ஷில்பா, இப்போ நீ ஃப்ரீயா? என்ன விஷயம் சொல்லுங்க சூர்யா, உங்களுக்காக ஃப்ரீ பண்ணிக்கிறேன். இப்போ நான் இளங்கோவை பார்க்க போகிறேன். அப்போ நீயும் அங்கே இருந்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் ஷில்பா. வர முடியுமா? ஓ எஸ், கண்டிப்பாக வர்றேன் சூர்யா. இது ரேஷ்மியை பற்றின விஷயம், ரொம்ப முக்கியம் இல்லையா? எங்கே? அங்கே அவரோட கிளினிக்குக்கே நேராக வந்துடவா? இல்லை இல்லை, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், ஆந்திவே தானே. ஓகே சூர்யா, வாங்க, நான் ரெடியாக இருக்கேன். உடனே இளங்கோவுக்கும் தாங்கள் வருவதாக தகவல் கூறி வைத்தான். இருவரும் ராம் மனநல மருத்துவமனைக்குள் நுழையும் போது மதிய நேரம் ஆகிவிட்டதால் அந்நேரம் அங்கு நோயாளிகள் யாரும் இல்லாமல் காலியாக கிடந்தது. அங்கிருந்த பெண் இவர்கள் வருவதை முன்கூட்டியே அறிந்திருந்தவள் போல், வாங்க சார், உங்களுக்காக தான் சார் வெயிட் பண்ணிட்டுருக்காரு, உள்ளே போங்க சார் என்று கூறி அனுப்பி வைத்தாள். அறைக்குள் நுழைந்தவர்களை வரவேற்றான் இளங்கோ. வாடா சூர்யா, வாமா ஷில்பா, என்ன ரெண்டு பேரும் ஜோடியாக வந்திருக்கீங்க? ஆமாடா, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும். சரி சொல்லு. சூர்யா நேராக விஷயத்திற்கு வந்தான். ரேஷ்மி உடம்புல யாரோ ஆவியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, இப்போ அது உண்மைதான்னு தெரிஞ்சு போச்சு. எப்படிடா சொல்கிற? சூர்யா ஷில்பா தன் சித்தப்பாவிடம் இருந்து டைம் மிஷினை பற்றியும் அதை வைத்து அன்று நடந்ததை தானே நேரில் தன் கண்ணால் பார்த்ததையும் விரிவாக கூறினான். அவன் ரேஷ்மி ரேஷ்மின்னு தான் பேசிட்டே போனான். ஆனால் கடைசியில் கீழே விழறப்ப நீயான்னு சொல்லிட்டே விழுந்தான்டா. அது மட்டும் இல்லை, அவ்வளோ தூரம் பைத்தியம் கிறுக்க மாதிரி பேசிட்டு நடந்தவன் பள்ளம் இருக்கிற பக்கத்துக்கு போனதும் தான் அவனுக்கு சந்தேகம் வந்து நடக்காம நிற்க ட்ரை பண்ணான். ஆனால் அவனால் முடியலை, தானாகவே நடந்தான். அதே மாதிரி அவனை ரேஷ்மி தள்ளி விடவே இல்லை, அவனா பாஞ்சு குதிச்சான். இப்போ நினச்சாலும் அப்படியே எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது.
அவன் நீயான்னு கேட்குறப்ப நீ ரேஷ்மி முகத்தை பார்க்கலையா? இல்லைடா, நான் கொஞ்சம் தூரத்தில் நின்றுட்டு சைடில் இருந்து தான் பார்த்தேன். என்னால் அவளை பார்க்க முடியலை. என்னடா என்னென்னவோ சொல்கிற? ஆமாடா, இப்போ இது என்னன்னு கண்டுபிடிக்க முடியாதாடா இளங்கோ? முடியாது எல்லாம் இல்லை, எல்லாம் முடியும், எல்லாமே முடியும். நாம் ட்ரை பண்ணலாம். நீ ஆவி பேய் பிசாசுன்ற, ஆனாலும் நாம் மெடிக்கலி எப்படி மூவ் பண்ணணுமோ பண்ணுவோம். ஓகேடா. அப்படின்னா ரேஷ்மியை கூட்டிகிட்டு வரவா? அவளை என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிற? ஹிப்னாட்டிசம். சூர்யாவின் முகத்திலும் ஷில்பாவின் முகத்திலும் வியப்பும் அத்துடன் சிறிது அதிர்ச்சியும் தெரிந்தது. அத்தியாயம் 30. இளங்கோ ரேஷ்மியை சிகிச்சைக்காக அழைத்து வருமாறு இளங்கோ கூறவும் சூர்யா அவனிடம் கேட்டான். இதுக்கு ட்ரீட்மெண்ட் எதுவும் இருக்காடா? என்ன பண்ண போற? ஹிப்னாட்டிசம். இளங்கோ கூறியதை கேட்டு அதிர்ச்சியும் வியப்பும் கலக்க அவனை பார்த்தனர் சூர்யாவும் ஷில்பாவும். என்னடா சொல்கிற இளங்கோ, ஹிப்னாட்டிசமா? ஆமாடா. இது சரியா வருமாண்ணா இந்த கேஸில்? ஷில்பா குழப்பத்துடன் கேட்டாள். ட்ரை பண்ணுவோமா, மொதல் நாம் அவளை பேச வைக்கலாம். அவளுக்குள்ளே வேற யார் இருந்தாலும் பேசித்தானே ஆகணும். பார்க்கலாம், அதோட நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் மொதல் நாம. அப்புறம்டா இளங்கோ, எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்குது. அதை நான் ஷில்பா கிட்ட கூட இன்னும் சொல்லலை. சொல்லுடா, என்ன சந்தேகம்? இன்னும் உனக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அத்தனையும் மறைக்காம சொல்லிடு. சந்தேகம் மட்டும் இல்லை, வேற ஏதாவது விஷயங்கள் ரேஷ்மி கிட்ட சந்தேகப்படுற மாதிரி இருந்தாலும் என்கிட்ட எல்லாமே சொல்லிடு. அப்போ தான் நான் அதை வச்சு அவகிட்ட கேள்வி கேட்க வசதியாக இருக்கும். என்கிட்ட என்ன சொல்லாமல் விட்டீங்க சூர்யா? ஷில்பாவும் கேட்டாள். சொல்கிறேன் ஷில்பா, நீ சொன்னதை வச்சு தான் எனக்கு அந்த டவுட்டே வந்தது. என்னது, நான் சொன்னதை வச்சா? நான் என்ன சொன்னேன்? குழப்பத்துடன் கேட்டாள். டேய், புதிர் போடாமல் விஷயத்தை சொல்றியா கொஞ்சம்? அதட்டினான் இளங்கோ. அன்னைக்கு ஒரு நாள் ஷில்பாவை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன்டா. அன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்கு அவ வர்றா. அம்மாவும் ரேஷ்மியும் கூட அன்னைக்கு தான் ஷில்பாவை மொதல் தடவை பார்க்குறாங்க. இவளோட பேர் ஷில்பான்னு கூட நான் அதுவரை அம்மா கிட்டேயோ ரேஷ்மி கிட்டேயோ சொன்னது கிடையாது. ஆனால் ஷில்பா வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இவளை ரொம்ப தெரிஞ்சவ மாதிரியும் ரொம்ப நாள் கழித்து பார்க்குற மாதிரியும் ஷில்பான்னு கற்றுக்கிட்டே போய் இவளை ஹக் பண்ணிக்கிட்டாடா ரேஷ்மி. நானும் ஷில்பாவும் புரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறப்ப அம்மா தான் அவகிட்ட கேட்டாங்க, உனக்கு எப்படி தெரியும் இவளை அப்படின்னு. உடனே ரேஷ்மி கொஞ்சம் சுதாரிச்சுட்டு தள்ளி நின்றுட்டா. சட்டுன்னு ஏதேதோ சொல்லி சமாளிச்சிட்டாடா.
அதுக்கு முந்தின நாள் தான் என்னைக்கும் இல்லாத அதிசயமாக திடீர்னு வித்தியாசமாக புடவை கட்டிட்டு நெத்தியில் வட்டமாக பொட்டு வச்சுட்டு கண்ணுக்கு மையப்பிட்டு நின்னா. இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே மனசில் சந்தேகமாக இருந்துச்சு. அப்புறம் அன்னைக்கு ஆரியனோட ஃபோட்டோவை ஷில்பா கிட்ட காட்டினப்ப தான் எனக்கு அந்த சந்தேகம் வந்தது. ஷில்பா ஆரியனை பார்த்த உடனே, இவன் ஆரியன் இல்லையா, எனக்கு நல்லாவே இவரை தெரியுமேன்னு சொன்னான். இந்த செய்தியை கேட்டவுடன் இளங்கோவுக்கும் ஆச்சரியம் மேலோங்கியது. Is it, உனக்கு ஆரியனை தெரியுமா ஷில்பா? இளங்கோ கேட்டான். இப்போ நீயே சொல்லு ஷில்பா மிச்சத்தை. ஆமாண்ணா, ஆரியன் காலேஜில் என் கூட ஒன்றா தான் படித்தான், என்னோட கிளாஸ்மேட்டு. ஓ அது சரி, ஆரியன் ஷில்பாவோட கிளாஸ்மேட்டாக இருந்தால் அதில் என்னடா சந்தேகம் உனக்கு? ஷில்பாவோட கிளாஸ்மேட் ஆரியன் மட்டும் இல்லைடா, ஒரு 5 பேர் இவங்க ஒரு குரூப்பாக இருப்பாங்களாம். அதில் ஒரு பொண்ணு மட்டும் ஆரியனை பற்றி அவன் சரியில்லைன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டே இருப்பாளாம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட. அந்த பொண்ணும் இன்னொரு பையனும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை கூட இருக்கான். இப்போ அந்த பொண்ணு ஒரு 2-3 மாதம் முன்னாடி தூக்கு போட்டு இறந்துட்டாளாண்டா. இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்தான் இளங்கோ. ஓ my God, என்னடா சொல்கிற? ஆமாண்ணா, குழந்தைக்கு ஒரு 5 அல்லது 6 மாதம்தான் இருக்கும். இப்படி பண்ணிட்டா. எதுக்கு அப்படி பண்ணியிருக்கா? அவளுக்கு வயிற்று வலி சிவியராக இருந்ததுன்னு அவள் ஹஸ்பண்ட் விஷால் சொன்னான். அதுக்கப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்லைண்ணா. அதுக்கும் ரேஷ்மிக்கும் என்னடா சம்பந்தம் சூர்யா? இதில் உனக்கு என்ன சந்தேகம் வந்தது? எனக்கு என்னமோ அந்த பொண்ணுக்கு வயிற்று வலின்னு சொல்கிறது பொய்ன்னு நான் நினைக்கிறேன். வேற ஏதோ ஒரு ரீசன் இருக்குது. அவ சாவுக்கு ஏன் ஆரியன் காரணமாக இருந்திருக்க கூடாது? அதனால தான் அந்த பொண்ணு இறந்து அவனை பழிவாங்க துடிக்கிறா. அவ செத்தது கரெக்டாக 2 மாதம் முன்னாடினா ரேஷ்மியோட பிஹேவியர் சேஞ்ச் ஆனதும் அதே 2 மாதம் முன்னாடி இருந்து தான். ரேஷ்மியோட உடம்புல இருக்கிறது ஏன் அந்த பொண்ணோட ஆவியாக இருக்கக்கூடாது? சூர்யா கூறிய அனைத்தையும் அதிர்ச்சி விளங்காமல் கேட்டுக்கொண்டிருந்த இளங்கோ அவன் கூறி முடித்ததும் அவனையும் அறியாமல் கைத்தட்டினான். ஃபென்டாஸ்டிக்டா சூர்யா, என்ன இருந்தாலும் உன் போலீஸ் மூளை அபாரம். இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குன்னு எனக்கு தெரியலை, but the chances are there. உன்னோட thinking and guessing superb and it may be correct. ஆமாம் சூர்யா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் யோசித்து பார்த்தா உங்கள் யூகம் கரெக்டாக தான் இருக்கும்னு தோணுது. ஷில்பாவும் கண்களில் ஆச்சரியம் மின்ன கூறினாள். ஆனால் யோசனையுடன் மீண்டும் அவளே தொடர்ந்தாள்.
ஆனால் பிஎஸ்சி முடிச்சுட்டு நாங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பக்கம் பிரிஞ்சிட்டோம். ஆரியன் ஹையர் ஸ்டடீஸ்னுட்டு லண்டன் போயிட்டான். அப்புறம் இங்கே எப்போ வந்தான், எப்படி இனியாவை மீட் பண்ணியிருப்பான், அவங்களுக்குள்ளே எதுவும் பிரச்சனை நடந்ததா, இப்படி எதுவுமே தெரியலை சூர்யா எனக்கு. ஏண்டா இளங்கோ, ரேஷ்மி உடம்புல அந்த பொண்ணு தான் இருக்காளான்னு கண்டுபிடிக்க முடியுமாடா? Yes yes, why not? But அதுக்கு நாம் சில வேலைகள் பார்க்கணும். எனக்கு அந்த பொண்ணு சம்பந்தப்பட்டது ஏதாவது வேணும். அதாவது ஃபஸ்ட்டு அந்த பொண்ணோட ஃபோட்டோ ஒன்று வேணும். அப்புறம் அவள் ஹஸ்பண்ட் பேர் என்னம்மா சொன்ன? விஷால். அந்த விஷாலோட ஃபோட்டோவும், அப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கிறதா சொன்னல, அந்த குழந்தையோட ஃபோட்டோவும் வேணும். அதெல்லாம் என் கையில் இருந்தால் என்னால் இன்னும் என் வேலையை கரெக்டாக செய்ய முடியும்னு நினைக்கிறேன். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் கரெக்டாக கிடைக்கும். ஸோ நான் கேட்டதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுக்க சான்ஸ் இருக்கா? முடியுமா உங்களால்? இளங்கோ இருவரையும் பார்த்து கேட்டான். ஷில்பா, இது உன்னோட கையில் தான் இருக்குது. நீ ட்ரை பண்ணால் இளங்கோ கேட்குற ஃபோட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுக்க உன்னால் மட்டும்தான் முடியும். ஷில்பா சிறிது நேரம் யோசித்தாள். தன்னால் இதை செய்ய முடியுமா என்று அவளுக்கு சந்தேகமாக இருந்தது. ஆனால் இதை விட்டால் வேறு எந்த ஒரு வழியும் இல்லை என்பதும் அவளுக்கு புரிந்தது. என்ன ஷில்பா இவ்வளவு யோசிக்கிற? இதை செய்கிறதுல உனக்கு விருப்பம் இல்லையா? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை சூர்யா. விஷாலை எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன். ஓ, காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் எங்கள் கம்பெனிக்கு போக ஆரம்பித்ததால் யார்கிட்டையும் அடிக்கடியெல்லாம் பேசுகிறதில்ல. காலேஜ் டேஸ்க்கு அப்புறம் விஷால் இனியா கல்யாணத்துக்கு போனது. அப்புறம் குழந்த பிறந்திருக்குன்ற நியூஸை விஷால் ஃபோன் பண்ணி சொன்னப்போ கூட என்னால் நேரில் போய் பார்க்கவே முடியலை. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு இனியா சூசைட் பண்ணிக்கிட்டதா தகவல் வந்ததும் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அப்போ போயிட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் நான் விஷாலை பார்க்கவே இல்லை. அதுதான் கொஞ்சம் யோசனையாக இருந்தது. பட் எப்படியும் போய் தானே ஆகணும். நான் என் ஃப்ரெண்டு மதுவந்திக்கு ஃபோன் பண்ணி அவளை வேணால் கூட கூட்டிகிட்டு போகிறேன். ஆமாம் ஷில்பா, ப்ளீஸ், நீ விஷாலை மீட் பண்ணுறதும் இளங்கோ கேட்ட மாதிரி ஃபோட்டோஸ் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வர்றதும் எல்லாமே உன் கையில் மட்டும்தான் இருக்குது. முடியாதுன்னு சொல்லிடாத ப்ளீஸ். ஐயோ என்ன சூர்யா, ஏன் இப்படி ப்ளீஸ்னு எல்லாம் கெஞ்சுறீங்க? ரேஷ்மிக்கு சரியாகிறதுல எனக்கு மட்டும் அக்கறை இல்லையா, பொறுப்பு இல்லையா? You don't worry, எப்படியும் நான் கொண்டுட்டு வந்துடுவேன். அப்போ நீ கேட்குற ஃபோட்டோஸ் எல்லாம் ஷில்பா கொண்டு வந்ததுக்கு அப்புறம்தான் ரேஷ்மிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமாடா? சூர்யா இளங்கோவிடம் கேட்டான். ஆமாடா, நாம் இப்போ ரேஷ்மிக்கு பண்ண போகிறது ஹிப்னாட்டிசம். அதில் நமக்கு கரெக்டான ரிசல்ட் வேணும்னா அவசரப்பட்டு பிரயோஜனம் இல்லை. செய்கிறத ஒழுங்காக செய்யணும். ஷில்பா போயிட்டு விஷால் குடும்ப ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வரட்டும். அப்புறம் நாம் ஆரம்பிக்கலாம் ட்ரீட்மெண்ட். ஓகேயா?
ஓகேடா என்று பெருமூச்சு விட்ட சூர்யா, சரி அப்போ நாம் கிளம்புறோண்டா என்று எழுந்தான். இருவரும் அங்கிருந்து புறப்பட எத்தனித்தனர். சூர்யா அப்போது திடீரென ஞாபகம் வந்தவனாய், அப்புறண்டா இளங்கோ, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேனே. ஹாஸ்பிட்டலில் நேற்று ஒரு பெரிய பிரச்சனை நடந்துருச்சு. என்னடா சொல்கிற? சூர்யா ஆரியன் செய்த ரகளையை பற்றி இளங்கோவிடம் கூறி முடித்தான். சூர்யா பேசி முடிப்பதற்குள் அவனுடைய அலைபேசி அழைப்பு வந்திருப்பது என்று வைப்ரேஷனில் உருமி தெரிவித்தது. எடுத்து பார்த்தான் சூர்யா. அதில் டாக்டர் கைலாசம் என்ற எழுத்துக்கள் ஓடிக்கொண்டிருந்தது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.